இந்த மும்மொழி கொள்கையை நீங்கள் ஏற்கவில்லை என்றால் நிதிநிலை அறிக்கையில் உங்களுக்கு அறிவிக்கப்பட்ட நிதி கொடுக்கப்படாது. இது சட்டத்துக்கு விரோதமான செயல். ஏன்னா அந்த நிதிநிலை அறிக்கையை அவங்க நிறைவேற்றும் போது அதில் ஒரு பத்தியாக எழுதவில்லை, யாரெல்லாம் NEP எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பணம் கொடுக்கணும்ன்றது அதுல இடம் பெறவே இல்லை. அப்ப இடம் பெறாத கண்டிஷனை உங்க விருப்பத்துக்காக என்னைக்கோ ஒரு நாள் கொண்டாந்து அந்த கண்டிஷனை நீ நிறைவேற்றவில்லை என்றால் உங்களுக்கு நிதி கொடுக்க மாட்டோம் என்றால் இது அப்பட்டமான சட்டமைப்புக்கு சட்டத்துக்கு விரோதமான செயல். ஆனால் செஞ்சு கொண்டே இருக்கிறார்கள். இன்னும் உச்ச நீதிமன்றம் அதற்கு தீர்ப்பளிக்கவில்லை மாநிலம் தொடர்ந்த வழக்கில். இது எவ்வளவு மோசம்னா, நம்ம 2 மொழி கொள்கையை வைத்து சிறப்பாக செயல்பட்டு இந்தியாவிலேயே முதல் இடத்தில் இருக்கிறோம். எத்தனை சதவிகிதம் இளைஞர்கள் டெர்ஷரி எஜுகேஷன் உயர்கல்விக்கு செல்கிறார்கள்? கிட்டத்தட்ட 50%. நாட்டுடைய சராசரி 28% என்னமோ. இந்த புது கல்விக் கொள்கை, மூணாவது புது கல்விக் கொள்கையோட இலக்கு இன்னும் 10 ஆண்டுகளில் இது 50% ஆக்கணும், இன்னும் 20 ஆண்டுகளில் 50%. அந்த இலக்கை நம்ம ஏற்கனவே தொட்டு விட்டோம். ஆனா சொல்றாங்க, நான் சொல்ற வழியில் தான் நீ கல்வி பெற வேண்டும். நான் ஒரு சிறு உதாரணம் கேட்கிறேன். ஒரு குடும்பத்தில் 4-5 குழந்தைகள் இருந்தால் ஒரு தகப்பனோ ஒரு தாயோ எந்த குழந்தை கொஞ்சம் பின்தங்கி இருக்கு என்று கண்டறிந்து அங்கே கூடுதல் கவனம், கூடுதல் கட்டுப்பாட்டு, கூடுதல் உதவி கொடுப்பாங்க. இங்க என்ன பண்றாங்க, எந்த மாநிலம் சிறப்பாக இருக்கிறதோ அவங்க சொல்றாங்க, இல்ல இல்ல நீங்களாம் தனியா இருக்க முடியாது, நான் சொல்றபடிதான் நீங்களாம் கீழே வரணும். மும்மொழி கொள்கை எத்தனை மாநிலங்களில் சிறப்பாக இவர்கள் செயல்படுத்தியிருக்கிறார்கள்? உத்தரப்பிரதேசத்திலும் பீகாரிலும் எத்தனை குழந்தைகளுக்கு 3 மொழி தெரியுது? விடுங்க, எத்தனை பேருக்கு 2 மொழி தெரியுது? அதை விடுங்க, எத்தனை பேர் ஹிந்தி தேர்வை பாஸ் செய்கிறார்கள் என்றால் மிக மிகவும் குறைவு. அப்ப மும்மொழியை கத்துக் கொடுக்கும் முயற்சியில் ஏற்கனவே 2வது தேசிய கல்விக் கொள்கை திட்டத்தின் சட்ட மசோதாவில் கூறப்பட்டது. இதெல்லாம் நம்ம இலக்காக வைக்கிறோம். ஆனா தமிழ் கத்துக் கொடுக்கறதுக்கு உத்தரப்பிரதேசத்துல ஆசிரியர் இல்ல, ஹிந்தி கத்துக் கொடுக்கறதுக்கு தமிழ்நாட்டுல ஆசிரியர் இல்ல. அதனால நம்ம இலக்கு வச்சு பிரயோஜனம் இல்லை, இதெல்லாம் செயலுக்கு வராதுன்னு 86, 88 சொன்ன கருத்தை திருப்பி 2020 கொண்டாந்து 20வது ஆண்டுல கொண்டாந்து திணிச்சு அன்னைக்கு ஃபெயிலியர் ஆனதை திருப்பி எனக்கு பின்பற்றி கொண்டா அப்படின்றார். இது ஒரு இனத்துக்கு மொழிக்கு தவறான செயல் இல்லை என்றால் எந்த வகையில் இதை புரிந்து கொள்ளலாம்? இந்த மாதிரி தமிழ் மக்கள் தெளிவான ஒரு நோக்கத்துடன் இருக்கிறார்கள், என்னைக்குமே அவங்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்று நல்லா அறிந்த காரணத்தினால் அடுத்தது என்ன செய்யறாங்க, எலெக்ஷன் கமிஷனை அவங்க ஒரு பாக்கெட்ல கைக்கூலியா வச்சுக்கிட்டு எந்தெந்த வகையில் தேர்தல் மரபுகளில் தவறுகளை முறைகேடுகளை செய்ய முடியும் அதையெல்லாம் முயற்சி செய்கிறார்கள். இது நம்ம இப்ப சொல்ல, SIRக்கு அப்புறம் சொல்லல, 2025க்கு சொல்லல, 2020 முதல் முதலில் நான் கட்டுரை எழுதினேன். எந்தெந்த வகையில் தேர்தல் ஆணையத்தோடைய செயல்பாடு குறையோடு இருக்கிறது, தவறோடு இருக்கிறது, ஃபார்ம் 17 ஒழுங்கா போடுறதே இல்லை, ஃபார்ம் 20க்கும் 17க்கும் சம்பந்தமே இல்லை, கேள்வி கேட்டா ஃபார்ம் 17 மறைக்கிறாங்க. 5 வருஷத்துக்கு முன்னால இருந்து நான் பேசிக்கிட்டு இருக்கோம். அன்னைக்கு நான் தகவல் தொழில்நுட்பத்துறையுடைய அணியோடைய செயலாளராக இருந்தேன். அந்த தகவல்லாம் திரட்டி அந்த தகவல் அடிப்படையில் சொன்ன உங்க செயல்பாடு சரியில்லை. 2024 தேர்தலுக்கு முன்னால் ஒரு நீண்ட கட்டுரை ஒன்று எழுதி பல ஊடகங்களுக்கு, பல தொலைக்காட்சி சேனல்ல உரையாற்றியிருக்கிறேன். இந்த தேர்தல் ஆணையத்துடைய செயல் ஜனநாயகத்தோடைய படுகொலை, ஜனநாயகத்தில் ஒரு கருப்பு புள்ளியாக தான் இந்த தேர்தல் ஆணையம் இருக்குன்னு அன்றைக்கே கூறினேன். இன்றைக்கு அதோட மோசமாக SIR என்று ஒன்று கொண்டாடுறார்கள் பீகாரில். யாரெல்லாம் அவங்களுக்கு வாக்களிக்கிறதுக்கு கம்மி வாய்ப்பு இருக்கோ அவங்களெல்லாம் நீக்கிருங்க. அப்போ ஓட்டு போடுறவங்கள்ட்ட ஜெயிக்க முடியாதுன்னா ஓட்டு போடாமையே நிறுத்திடலான்றது எவ்வளோ கொடூரமான சர்வாதிகாரமான செயல், ஜனநாயக விரோதமான செயல். இதுவும் தமிழ்நாட்டில் பண்றதுக்கு கொஞ்சம் கஷ்டம். ஏனென்றால் நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தில் அத்துணை பாகங்களிலும் சரியான நிர்வாகிகளை வைத்து, சரியான கண்காணிப்பை வைத்து இந்த வாக்காளர் பட்டியலெல்லாம் ஓரளவுக்கு கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறோம். பெரிய முறைகேடு செய்வதற்கு அவங்களுக்கு வாய்ப்பில்லை என்று நன்கு அறிவார்கள். எனவே என்ன சொல்றார்கள், சரி இதெல்லாம் இருக்கட்டும், உங்களுக்கு நிறைய எம்பி இருந்தா தானே நீங்க அங்க வந்து பிரச்சனை பண்ணுவீங்க, மொத்தமாவே உங்க எம்பி கணக்கை குறைச்சிருவோம், தொகுதி மறுவரையறை செஞ்சு உங்களுக்கே 39 இருக்கணும், இதை குறைச்சிருவோம் அப்படின்னு மறுவரையறை அடிப்படையில் தமிழ்நாடு மற்றும் தென் மாநிலங்கள், வளர்ந்த மாநிலங்கள் யாரெல்லாம் பாப்புலேஷன் கண்ட்ரோல் எண்ணிக்கை குறைப்பை நாட்டுக்காக சரியாக செய்தோமோ 50 வருடமாக அவங்களெல்லாம் பாதிக்கும் வகையில் உங்களுக்கெல்லாம் பாராளுமன்றத்தில் உறுப்பினர் எண்ணிக்கை குறைக்கப்படும் என்ற அந்த முயற்சியிலும் இருக்கிறார்கள். எனவே ஜனநாயகம் என்ற வார்த்தைக்கு எதிராக அனைத்து செயலும் நிதியிலிருந்து, வளர்ச்சி திட்டத்திலிருந்து, கல்வியிலிருந்து, சட்ட மசோதாக்கள் உருவாக்கலிருந்து, ஆளுநர்களை வைத்து எல்லா வகையிலும் தேர்தல் ஆணையத்தை வைத்து, ஏன் அங்கே உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கையே குறைக்கும் வகையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் நம்மளுக்கு முன் ஆட்சி நடத்தின 10 ஆண்டுகள் ஆட்சி நடத்தின கட்சி அவங்க என்ன செய்யறாங்க, நம்ம என்ன செய்யறாங்கன்றதை ஒப்பிட்டு பார்க்கணும். அவங்க என்ன செய்யறாங்க, இவ்வளோ தெளிவாக புள்ளி விவரத்துடன், உதாரணத்துடன், எண்ணிக்கையுடன் எந்தெந்த செயல்கள் தவறான செயல்கள் நம் மாநிலத்துக்கு, நம் இனத்துக்கு, நம் மக்களுக்கு, நம் மண்ணுக்கு நான் கூறின பிறகும் அவர்களோட கைகோர்த்து தேர்தலை சந்திக்கிறேன் என்கிறார்கள். இது எந்த வகையில் நம் மக்களுக்கு நியாயமாக இருக்கும்? இது துரோகம் அல்லவா? அதற்கு மேல் சொல்றார்கள், எங்க ஆட்சியை காப்பாத்தினதே அவங்க தான் அப்படின்னு. அப்படின்னா அவங்க ஆட்சி காப்பாத்தினதுக்காக மக்களை பறி கொடுத்துட்டார்களா? ஆனா நம்மளுடைய நிலைப்பாடு எப்படி? மாண்பு தமிழக முதலமைச்சர் கழக தலைவர் சொல்கிறார், எக்காரணத்துக்காகவும் தமிழ்நாட்டை தலை குனிய விடமாட்டேன் என்று ஒவ்வொரு குடிமகனும் ஒவ்வொரு உறுப்பினரும் ஒவ்வொரு இடத்திலையும் கூறியே ஆகணும்.